ஹாய்ங்க, பச்சை பயிரை வச்சு என்னோடய ஸ்டைலில் ஒரு gravy. நான் பச்சை பயிரோட இந்த ஒரு பொருளை மட்டும்தாங்க சேர்த்து செய்வேன். டேஸ்ட்டு வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சில் இருக்கும். வாங்க எப்படி குயிக் அண்ட் ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது பச்சை பயிரை தேவையான அளவு எடுத்துகிட்டு நல்லா கழுவி குக்கரில் ஒரு ஏழு எட்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அது வெந்து வரத்துக்குள்ளே ஒரு கடாயில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு, ஆயில் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, ஒரு மூணு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து பொரிய வச்சுக்கலாம். பொரிஞ்சு வந்ததும் ஒரு ரெண்டு பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் ரெண்டு சிறுசாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி வந்ததும் அதோடவே ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு அதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்ததும் இதோடவே ரெண்டு தக்காளி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கி வரணுங்க. என்னுடைய ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய jeevamohanvlogsஐ லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போது தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. வதங்கி வந்ததும் நான் முக்கியமான பொருள்னு சொன்னேன் இல்லைங்களா, அது குடமிளகா தாங்க. ஒரே ஒரு குடமிளகாவை சேர்த்துக்கோங்க. இந்த குடமிளகா இந்த கிரேவியோட டேஸ்ட்டை எடுத்து கொடுக்குங்க. குடமிளகாவை நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாங்க. இப்போ உப்பு காரம் பத்தலைன்னா பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ குடமிளகா நல்லா வெந்து வரணும். நல்லா வெந்து வந்ததும் நம்ம வேக வச்சுருக்க பச்சை பயிரை இதோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதித்து வந்ததும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, நல்லா சுண்ட காய்ச்சின பால் வந்து ஒரு கால் டம்ளர், அதோட கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்து இறக்குனிங்கன்னா என்னோடய ஸ்டைலில் பச்சைப்பயிறு gravy ரெடிங்க. ஒரு தடவை செய்யுங்க, அடிக்கடி செய்வீங்க. நிறைய பேர் இதில் ஃப்ரெஷ் க்ரீம் செய்வா சேர்த்துவாங்க, என்கிட்ட இல்லை, அதனால் நான் பால் சேர்த்துருக்கேன். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் அண்ட் subscribe பண்ணுங்கள்.